ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகிவிட்டாய். உன் அப்பன் உன் மீது கோபத்தில்தான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளையை கண்டதுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது, என்னாலும் நிம்மதியில்லாமல் அங்குமிங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருப்பதையெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய கோபமும் காணாமல் போய்விட்டது. என் பிள்ளைக்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நானாக எந்த வேதனையையும் கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காக தான் உன்னிடத்தில் இப்பொழுது அமைதியாக பேசிக்கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நான் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். அதன் பிறகு இந்த அப்பனின் கோபத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அப்பனே, நீயே என் மீது கோபப்படலாமா? எனக்கென்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு தெய்வம் நீதான் அல்லவா? உன்னை தவிர வேறு யாரையுமே நான் முழுமையாக நம்பியதில்லையே என்றெல்லாம் நீ உன் மனதிற்குள் பேசுவது இந்த அப்பனுக்கு கேட்காமல் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் காவல் தெய்வமாக இருந்து கொண்டு உன்னை நல்வழிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையில்தானே மீது இத்தனை பாசமும் வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பண்ணசாமி எதற்காக நம் மீது கோபம் கொண்டார்? நாம் இங்கு அப்படி என்ன செய்து விட்டோம்? இவர்களே இங்கு நம்மை வெறுத்தால் நாம் எங்குதான் செல்வது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் எல்லாம் எனக்கு புரிகின்றது.
Incoming voice call from AP.
உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் என்னவென்று எனக்கு தெளிவாக தெரிகின்றது.
Incoming voice call from AP.
ஆனால் என் குழந்தையே, இந்த கருப்பனின் கோபம் எதற்கானது, கருப்பன் என்ன நினைக்கிறான் என்பதை கட்டாயமாக இந்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
Jagannathan 3460. Incoming voice.
உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு பக்கத்திலேயே இருந்து கொண்டு செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இங்கு பல மனிதர்கள் எல்லாம் உன்னோடு நட்பாகவும் நல்லவர்கள் போலவும் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் குழந்தைக்கு இதிலிருந்து என்ன நினைப்பு தெரியுமா? கருப்பா, இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் போதாதா? மீண்டும் மீண்டும் அவர்கள் அதை செய்தார்கள் இதை செய்தார்கள் என்று நீயும் அதை சொல்லி என்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கிறாயே. அவரவர்கள் செய்கின்ற பாவங்களை எல்லாம் அவர்கள் அனுபவிக்கட்டும். நான் என்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து விடுகிறேன். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் என்னை பாதிக்கக்கூடாது என்றுதான் நினைக்கிறாய் அல்லவா? மற்றவர்கள் செய்கின்ற தவறுக்கெல்லாம் என் மீது கோபப்படாதே என்று என்னிடத்தில் கேட்கிறாய் அல்லவா?
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே உன்னுடைய இந்த நல்ல மனமானது உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அன்பு குழந்தையே, என்ன இருந்தாலும் கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உண்மையாகவே நீ சரியான தீர்வினை பெற வேண்டும். அப்பன் நாள்தோறும் வந்து உனக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு நல்ல தெளிவினை பெறாமல் எப்பொழுதும் கலங்கிய குட்டை போல எந்நேரமும் ஏதாவது ஒரு கலக்கத்தோடு நீ நின்று கொண்டிருக்கிறாய். இந்த கருப்பனுக்கு உன் மீது எதனால் கோபம் தெரியுமா? எத்தனையோ நல்ல மனிதர்கள் உனக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உன் நினைவிற்கு இல்லை. உன்னை வேதனைப்படுத்தி கஷ்டங்களை கொடுத்தவர்களை மட்டுமே நீ நாள்தோறும் இவர்கள் கஷ்டங்களை கொடுத்து விட்டார்கள் என்று மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறாயே தவிர நல்லவர்களை எல்லாம் நீ நினைக்க மறந்து விடுகிறாய். தங்கமே, மேலும் மேலும் உன்னை துன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற தீயவர்களின் பழக்கமெல்லாம் உனக்கு ஒரு நாளும் வேண்டாம். அவர்கள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நீயாக மன்னித்தும் சில சமயங்களில் கண்டும் காணாமலும் இருந்து விடுகிறாய். என் பிள்ளையே, அது மிகப்பெரிய தவறு. இன்று ஒருவர் மற்றொருவருக்கு ஒரு தீமையை செய்கிறார்கள் என்றால், அதுவும் உன் கண் முன்னால் நடக்கிறது என்றால் அதை நிச்சயமாக தவறு என்று அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அப்படி நீ செய்யாமல் விட்டுவிட்டாயானால் நாளை உன்னுடைய வாழ்க்கையிலும் இதே தீமையை அவர்கள் துணிந்து செய்வார்கள். இந்த விஷயத்தை மற்றவர்களிடத்தில் நீ உரைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன் மீது கோபப்படுகிறேன். ஒருவேளை இதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் இது போன்ற விஷயங்கள், இது போன்ற சூழ்ச்சி நிறைந்த மனிதர்களால் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையிலேயே நடக்கத் தொடங்கிவிடும். இதற்கு முன்பு உன் வாழ்க்கையிலும் இது போன்றெல்லாம் நடந்திருக்கிறது. நீயே அந்த விஷயத்தை எல்லாம் மறந்து போயிருப்பாய். ஆனால் இவர்கள் எந்த விஷயத்தை உனக்கு கொடுத்தால் நீ கவலைப்படுவாய் என்று நன்றாக தெரிந்து கொண்டு அதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் உனக்கு செய்வதற்கு அங்கே ஆவலாக இருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு முறை தெரியாமல் ஒரு தவறுக்கு துணையாக இருந்து விட்டாய். அதை இனிமேலும் உன் வாழ்க்கையில் செய்யக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள், உனக்கு நெருக்கமானவர்கள் அதே தவறைத்தான் மீண்டும் மீண்டும் செய்ய துணிகிறார்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுது விடுதலை பெறப் போகிறாய்? எப்பொழுது இப்படிப்பட்ட நபர்களிடத்திலிருந்து நீ விலகி வரப்போகிறாய்? உன்னால் இவர்களிடத்திலிருந்து விலகி வர முடியும், இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்று தெரிந்த பிறகும் அதிலிருந்து மீண்டு வராமல் ஒரு புழுவை போலே இங்கே துடித்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையுமே இழந்து நிற்பது இன்னும் உனக்கு புரியவில்லையா? உன்னுடைய சுயமரியாதையை இவர்கள் இழக்கச் செய்தார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல விஷயங்களை நீ வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, மற்றவர்கள் இதன் காரணமாக உன்னை துன்பப்படுத்தி விடுவார்களோ என்றுதான் பயப்படுகிறாய் அல்லவா? இந்த துன்பம் மீண்டும் வந்துவிட்டால் என்ன செய்வது என்பதை பற்றியும் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, போலியாக நடிப்பதற்குத்தான் நீ யோசிக்க வேண்டுமே தவிர உண்மையாக இருப்பதற்கும் உன்னுடைய தவறுகளை, ஆம், நான் தவறு செய்து விட்டேன், இந்த இடத்தில் இவர்களை நான் கண்டித்திருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு நாளும் நீ பயப்படக்கூடாது என்று நீ துணிச்சலோடு தைரியமாக பேசத் தொடங்குகிறாயோ அன்றிலிருந்து உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் இது போன்ற விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லி அவர்களின் தவறுக்கு உன்னை துணையாக அழைக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, உன்னை விட்டு விலகியும் நிற்பார்கள். இதை நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, நீ உண்மையாக இருக்கும்போது அதற்கான எதிர்ப்புகள் எல்லாம் அதிகமாகத்தான் இருக்கும். அதற்காகவெல்லாம் பயப்படாதே. உனக்குள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல், எதற்காகவும் நீ சோர்ந்து போகாமல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ உண்மையாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைதான் முழுமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். இந்த அப்பனின் கோபத்திற்கான காரணம் இப்பொழுதாவது புரிகின்றதா? என் பிள்ளையே, நீ தெரிந்து செய்கிறாயா தெரியாமல் செய்கிறாயா என்று உன் அப்பனுக்கு தெரியவில்லை. ஆனால் செய்யாதே என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிடுகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.